Hello friends, welcome to Today Samayal. Chicken எடுத்திங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது வந்து chapati, veg pulao, fried rice இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமாக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எலும்பு சதை எல்லாமே கலந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து போன்லெஸ் மட்டும் பயன்படுத்துறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு, ரெண்டு டீஸ்பூன் தயிர், அதிகம் புளிக்காத தயிராக பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதை இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக சாஃப்டாக சூப்பராக வெந்து வரும். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனை ஒன்று சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, மூணுலேருந்து நாலு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, லைட்டாக நிறம் மாறி வந்து ஒரு வாசனை வரும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பத்து போல் சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கி விட ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும். அப்போ தான் இது வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. அதே மாதிரி சின்ன வெங்காயம் பயன்படுத்துங்க மேக்ஸிமம், இல்லைன்னா நீங்கள் தாராளமாக பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறி வந்திருக்கு. அந்த பேனை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஊற்றின எண்ணெய் வந்து அதில் இருக்கும். இப்போ சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. எல்லா சிக்கனையும் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி போடாதீங்க. ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இதில் தண்ணி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. சிக்கனே வந்து சூடு ஏற ஏற லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம ஆயிலில் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் கொஞ்சம் சிவந்த பிறகு இதை நம்ம இப்போ திருப்பி போட்டுடலாம்.
இப்போ மறுபடியும் ஒரு பக்கம் திருப்பி போடணும். எல்லா பக்கமுமே இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக அழகாக சிவந்து வந்த பிறகு எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து இதிலே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா வெந்து வந்திருக்கும், சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அஞ்சு பல்லு பூண்டை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக பொடிசாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஏற்கனவே வந்து அந்த சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து தான் வந்து ஊற வச்சுருந்தோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு கொதி வரும்பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா, கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக வந்து ரெடி பண்ண போகிறேன். அதனால் வந்து இந்த தண்ணியை வந்து போதுமானதாக இருக்கும். நல்லா அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு இந்த பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவ வேண்டியதான். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான வித்தியாசமான சுவையில் நல்ல காரசாரமான chicken recipe ரெடி ஆயிடுச்சு. இது வந்து chapati, naan, fried rice, veg pulao கூடலாம் ரொம்ப ரொம்ப கலக்கலாக இருக்கும். தேங்காய் சாதத்தோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் சிக்கன் எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.